ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம். இந்த இந்த பூ பறிச்சுட்டு வந்தாங்க. பறிச்சுட்டு வந்து பக்கத்தில் நம்ம வீட்டில் தான் பூ கட்ட இந்த காலத்து ஜென்ரன்ஸுக்கு சொல்லித்தரணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மறந்துடக்கூடாது கண்டிப்பாக. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, பூ கண்டிப்பாக நம்ம கட்டும்போது நம்ம கட்டி முடிச்சுட்டு வெறும் தலையாக இருக்கக்கூடாது. கொஞ்சமாவது ஒரு நாலு கள்ளியாவது எடுத்து நம்ம தலையில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் பூ வந்து நம்ம கட்டும்போது யார் பக்கத்தில் இருக்காங்களோ, பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களையோ ஒரு நாலு கன்னி ரெண்டு கன்னியாவது பூவை கண்டிப்பாக அவங்களுக்கும் வெட்டி கொடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். பூ மட்டும் எல்லோரும் ஒரு ரெண்டு ரெண்டு கன்னியாவது வச்சு கொடுத்துடணும். பூ வந்து ரொம்ப பு புனிதமானது, மங்களகரமானது. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் பூ கட்டுறதை சொல்லித்தாங்க. அந்த இதை இப்படி ஒன்று ஒரு காம்பை பிடிச்சிக்கணும், இந்த இங்கே ஒரு காம்பை வச்சுக்கணும். இதில் ஒரு சுற்று சுற்றி இதை இப்படி போட்டு இழுத்து நல்லா ஸ்ட்ராங்காகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் என் வீடியோவில் இல்லை, அதனால் நான் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். கண்டிப்பாக இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதா பயனுள்ளதாக இருக்கட்டும்.